ஸோ vidaamuyarchi படத்தோட அப்டேட்டுக்கு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பெரிய லெவலில் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா படம் எப்படா ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு மரண லெவல் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட அந்த ஒர்க் தான். படத்தில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காராமா. ஸோ அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியை பொறுத்தளவுக்கு அவர் கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் படத்தோட அந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா தரமாக வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சுபாஸ்கரனை பற்றி மிரண்டாராமா. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா படத்தோட அவுட்புட் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்தை வந்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணல. அதேமாதிரி பொங்கலுக்கும் ரிலீஸ் கண்டிப்பாக கிடையாது. பொங்கலுக்கு குட் பேட் அக்லி தான் கன்ஃபார்மாக வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நடுவில் இருக்க டூ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படம் எந்த மந்தில் ரிலீஸ் போகிறாங்க அப்படின்றத பயங்கர சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன். அது மட்டும் இல்லாமல் படத்தோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற வேட்டையன் படத்தோட ஒர்க்கில் பயங்கர பிஸியாக இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. படத்தோட ரிலீஸ் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வச்சிருக்கிறதுனால படத்தோட ப்ரொமோஷன் வந்து பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கிறதுனால படத்தோட vidaamuyarchi படத்தோட எந்த விஷயத்தை பற்றியும் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் உறுதியாக காத்துட்டு இருக்குது. ஏன்னா படத்தை பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அண்ட் சுபாஸ்கரன் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்களாமா. நம்ம ஏகேவும் பார்த்துட்டாரு. படத்தில் வந்து எந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகல நம்ம ஏகே சுபாஸ்கரன் எல்லாருமே ஒரு பக்கா ஃபாஸ்ட் பேஸ் ஸ்க்ரீன் பிளே இருக்கிற ஒரு ஆக்ஷன் படத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்புறமா தான் எல்லாருமே ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ், அப்டேட் வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த அப்டேட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் என்ன பண்ணுறேன். Thank you miss friends.